வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களில் மழை கிடைத்து கொண்டிருந்தாலும் காலை எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் ஓரிரு இடங்கள், மேலும் பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு நாளை பத்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு பகுதியில் குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரப்பில் சற்று கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. மேலும் வானிலை அமைப்பு சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், புதுதில்லி, பீகார் இந்த மாநிலங்களுக்கு மட்டுமே, இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவும் உள் மாநிலங்களில் சற்று தீவிரம் குறைந்தும் காணப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மட்டுமே சற்று தீவிரமாகவும் மேலும் உள் மாநிலங்களுக்கு சற்று தீவிரம் குறைந்து மாலை நேர மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கும் மாநிலங்களுக்கும் சற்று மாலை நேரங்களில் மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, மேலும் ஆந்திரா, தெலுங்கானா இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேர மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய்மொழி காற்று பகுதி, தென்காசி காற்றுப்பகுதி, மேலும் பொள்ளாச்சி காற்றுப்பகுதிக்கும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு வழியாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பரப்பில் அதிகரித்து கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் பதினொன்று ஆகஸ்ட் ஒன்பது பத்து தேதிகளில் சற்று பரப்பில் குறைந்த இடங்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு கிழக்கே செல்ல செல்ல மழை அளவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் ஒன்பது பத்து தேதிகள் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல். இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் உள்பகுதியில் பெரும்பாலும் இன்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாநகரம் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தால் மதுரை வடக்கு பகுதி வாடிப்பட்டி, மேலூர், சோழவந்தான் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மன்னிக்கவும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் வெப்பச்சலன மழை சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி மாவட்டத்திலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகரில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அன்னூருக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு மாலை நேரங்களில் ஒதுக்கினாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், கிணத்துக்கடவு, பெரிய நெகமம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பத்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் பெரும்பாலும் காற்று பகுதிக்கு, தென் மாவட்ட காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்கள், மேலும் பொள்ளாச்சி காற்று பகுதிக்கு மாலை நேரங்களில் மழை ஒதுக்கினாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல பரப்பில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வெப்பச்சலன மழை. இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் பத்தாம் தேதியும் சற்று காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கே செல்ல செல்ல பரப்பில் சற்று அதிகரிக்கும். மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் கூடுதலாகவும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியிலிருந்து தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும். பொள்ளாச்சி காற்று பகுதிக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வருகிற நாட்களில் இப்போது அந்தமானுக்கு கிழக்கு பகுதி உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி வர இருக்கிறது. அரபிக்கடலிலும் உயரழுத்தம் நிலை கொண்டிருக்கும், வங்கக்கடலிலும் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் ஒன்பது பத்து தேதிகளில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைத்தாலும் காற்றுப்பகுதியை ஒதுக்கினாலும் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் படிப்படியாக காற்றுப்பகுதிக்கும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்குமா அல்லது வளிமண்டல சுழற்சியாகவே பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் பொள்ளாச்சிகளுக்கு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக பயணித்தால் தென்மேற்கு பருவமழை பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடைந்தால் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து சற்று மாலை நேரங்களில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மேலும் தமிழகத்திலும் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் இடத்தில் காற்றின் வேகம் சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். இன்றைய சூரிய உதயம் இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.